Hello friends, welcome to Ammulu Kitchen. இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, மரவள்ளிக்கிழங்கு வச்சு ஒரு ஸ்வீட் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு பார்த்திங்கன்னா நான் ஒரு சின்ன பீஸ் தான் வந்து மரவள்ளிக்கிழங்கு இந்த மாதிரி நல்லா பொடிசாக வந்து துருவியிருக்கேன். அது கூட சேர்க்கறதுக்கு பார்த்திங்கன்னா கொஞ்சம் வந்து ஒரு 2 பல்லுக்கு வந்து தேங்காய், இந்த அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சிக்கிறேன். நீங்கள் வந்து துருவி கூட எடுத்துக்கலாம். ஒரு 4 ஸ்பூன் சர்க்கரை. நீங்கள் எந்த அளவு கிழங்கு எடுத்துருக்கீங்களோ அந்த அளவுக்கு சுகர் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இந்த சின்ன ஸ்பூனில் தான் வந்து ஒரு 5 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். அது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஏலக்காய் சேர்த்துக்கலாம். இதை வந்து நான் நல்லா பவுட்ராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா சுகரை வந்து பவுட்ராக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இதை ஒரு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா நான் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன் தேங்காய். அதோட அடி தோலை வந்து எடுத்துருக்கேன். அப்போ வந்து நமக்கு வந்து ஸ்வீட் வந்து ஒயிட்டாக இருக்கும். இப்போ வந்து இதையும் நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நீங்கள் துருவி கூட சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா தேங்காவை நல்லா இந்த அளவுக்கு கொரகொரப்பாக அரைச்சி எடுத்து வந்தாச்சு. இப்போ வந்து நம்ம ஏற்கனவே ரெடி பண்ணி வச்சுருக்கிறதெல்லாம் மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம வந்து சுகர் பவுட்ரு அரைச்சது இருக்குது. அது கூடவே பார்த்திங்கன்னா கிழங்கு வந்து துருவனதை சேர்த்துக்கலாம். உங்களுக்கு எவ்வளோ சுகர் தேவைப்படுதோ, ஸ்வீட்டு எந்த அளவுக்கு சாப்பிடுவீங்களோ அந்தளவுக்கு சேர்த்துக்கோங்க. நல்லா இதை வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். அது கூடவே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க தேங்காயையும் சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரம் வந்து சின்னதாக இருந்ததுனால நல்லா மிக்ஸ் பண்ண முடியல. அதனால் கொஞ்சம் நல்லா அகலமான பாத்திரமாகவே எடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு 2 ஸ்பூன் வந்து நெய் சேர்த்துக்கலாம். எல்லாம் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ரொம்ப ஹெல்த்தியான ஸ்வீட்டும் கூட. இதை வந்து நீங்கள் குழந்தைங்களுக்கும் செஞ்சு கொடுக்கலாம், நம்மளும் சாப்பிட்லாம்.
இப்போ அடுப்பு பற்ற வச்சுக்கலாம். அடுப்பு பற்ற வச்சு ஒரு கடாயில் வந்து நான் தண்ணி ஊற்றிருக்கேன். நீங்கள் இட்லி சட்டியில் கூட வேக வச்சுக்கலாம். தண்ணி சூடாகட்டும். இந்த மாதிரி கேக் டின்னில் வந்து நான் வந்து கொஞ்சம் நெய் தடவி இருக்கேன். நெய் நல்லா எல்லா பக்கமும் படுற மாதிரி அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த கேக் டின்னில் வந்து நல்லா நெய் அப்ளை பண்ணியாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணியிருக்க வச்சுருக்க கலவையை வந்து இதில் வச்சுக்கலாம். இதை பார்த்திங்கன்னா நல்லா அமுத்தி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி நல்லா டைட்டாக அமுத்தி விட்டிங்கன்னா தான் உங்களுக்கு வெந்து வரப்போ நல்லாயிருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா தண்ணி வந்து நல்லா கொதிச்சு வந்துருச்சு. இது மேலே ஒரு ஸ்டாண்ட் வச்சுக்கலாம். அது மேலே வந்து நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கதை வச்சுக்கலாம். இப்போ வந்து ஒரு பிளேட் போட்டு ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சுக்கலாம். 10 நிமிஷத்துக்கு அப்புறம் பார்க்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வச்சு 10 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஒரு ஃபோக் வச்சு குத்தி விட்டு பார்த்துக்கலாம். பார்த்திங்கன்னா இப்படி ஒட்டாமல் வருது. இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆற விட்டதுக்கப்புறம் நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இது மேலே பார்த்திங்கன்னா நான் வந்து பிஸ்தா தான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் வந்து உங்களுக்கு என்ன நட்ஸ் இருக்கோ அதை போட்டுக்கலாம். இல்லை நட்ஸே விருப்பம் இல்லைன்னா கூட நட்ஸ் போடாமல் கூட இது பண்ணலாம். போதுமா நான் போட்டோம். இப்போ பார்த்திங்கன்னா நல்லா ஆறி வந்துருச்சு. இந்த டைமில் நம்ம வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா எவ்வளோ சாஃப்டாக வந்து கேக் மாதிரி வந்திருக்கு. நீங்களும் இந்த டிஷ் வந்து வீட்டில் செஞ்சு பாருங்கள்.
நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.